நீலகிரி மாவட்டம் குன்னூரில் பள்ளி வளாகம் மற்றும் சத்துணவு கூடத்தை காட்டு யானை சூறையாடியதால் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சம்பத்குமாரிடம் கேட்கலாம். சம்பத்குமார், குன்னூரில் உள்ள பள்ளி வளாகம் மற்றும் சத்துணவு கூடத்தை சூறையாடிக்கக்கூடிய யானையை காட்டுப்பகுதிக்குள் விரட்ட என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? அது ஏற்படுத்திய சேதங்கள் என்ன? பொதுமக்கள் என்ன சொல்றாங்க சொல்லுங்க.
வணக்கம் சரவணன். நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் கடந்த சில நாட்களாகவே வனவிலங்குகளுடைய நடமாட்டம் அதிகமாக உள்ளது. குறிப்பாக சமவெளி பகுதியிலிருந்து வந்த யானை கூட்டம் ஒரு 9 யானைகள் வந்து தற்போது குன்னூர் பகுதியில் முகாமிட்டிருக்குது. குன்னூர் நான்சிங் எஸ்டேட் பகுதியில் உள்ள CSI உயர்நிலை பள்ளியில இன்றைக்கு அதிகாலையில் பூந்த காட்டு யானை கூட்டம் சத்துணவு கூடத்தில் இருந்த பருப்பு, அரிசி போன்ற உணவுப் பொருட்களை சேதப்படுத்தியது. மேலும் பள்ளி வளாகத்துக்கு முன்பிருந்த மரங்களை மற்றும் பூந்தொட்டிகளை சேதப்படுத்தியுள்ளது. தற்போது அந்த பகுதியில் வனத்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இருந்த போதிலும் அந்த கிராம மக்கள் தற்போது யானை கூட்டம் வனப்பகுதியில் முகாமிட்டுள்ளதால் இதனை விரட்டக் கோரி வனத்துறையிடம் நடவடிக்கை எடுக்க சொல்லி கூறியுள்ளனர். தற்போது கண்காணிப்பு பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி சம்பத்குமார்.